பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நடந்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நடந்த சம்பவத்தை பகிர்ந்து கொள்வது மூலம் உங்களுக்கு சில விழிப்புணர்வு தகவல் இதுலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. அதையும் நான் முதல்ல சொல்லிக்கிறேன். நம்ம வந்து அரசாங்கத்திட்ட நம்மளுடைய பல தேவைகள் வேண்டி நம்ம மனு கொடுப்போம். அந்த மனுவை வந்து அது எந்த டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தாலும் அவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் நம்ம மறுபடியும் மனு கொடுத்துட்ருப்போம். அதை அப்படியே விட்டுருவோம். இல்லை மனு கொடுத்து ரொம்ப நாளாச்சு, மறுபடியும் திரும்ப அந்த மனு என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் நம்ம அந்த பிரச்சனையே கையில் எடுக்காமல் விட்டுட்டு போயிருப்போம். நிறைய பேர் திரும்ப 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 ஒரே மனுவை கொடுத்துட்டே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மனு கொடுத்ததற்கான தீர்வு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆராய்வதே இல்லை. அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். பழைய வீடியோவில் வந்து நம்ம அதை குறித்து நம்ம பேசியிருந்தாலும் ஒரு நடந்த சம்பவத்தோடு இந்த நிகழ்வை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டால் அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசுக்கிட்ட மனு கொடுக்கும்போது அந்த மனுவுக்கான ஒப்புகை சீட்டை மூணு நாட்களுக்குள்ளே மனுதாரருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமே அந்த தீர்ப்பு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. உங்களுக்கு வேணால் அந்த தீர்ப்போட ரெஃபரன்ஸ் நம்பர் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மனுதாரர் மனு கொடுத்தா அந்த மனுவை முப்பது நாட்களுக்குள்ளே விசாரித்து தீர்வு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜீவோவை வெளியிட்டிருக்காங்க அரசாணை. முப்பது நாட்களுக்குள்ளே ஒரு மனுவை வந்து விசாரித்து தீர்வு பண்ணி கொடுக்கலாம், அது காலம் தாழ்த்தப்படுது அப்படின்னா அந்த கால இடைவெளி எங்களுக்கு இவ்வளோ தேவைப்படுதுங்கிறத மனுதாரருக்கு முப்பது நாட்கள் தகவல் கொடுத்துடணும். அதான் உங்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதை ப்ராசஸ் ஆக இன்னும் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் தேவைப்படுது. ஆகவே உங்கள் மனுவுக்கு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் முப்பது நாள் கால அவகாசம் தேவைங்கிற தகவலையாவது மனுதாரருக்கு நீங்கள் கடத்திடணும் அப்படின்னு அந்த ஜீவோ சொல்லுது. ஸோ இந்த நடைமுறையெல்லாம் அவங்க செய்யாமல் அரசு அளவில் விட்டுட்டா நம்ம அப்படியே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்ணலாம். என்னென்னா, நான் கொடுத்த மனு என்ன ஆச்சு அப்படிங்கிறத கேட்பதற்கு தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் அந்த தகவலை நம்ம கேட்கலாம். இது கேட்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் கேட்காம விட்டுட்டும் போயிருக்கீங்க. நிறைய பேர் கேட்டு இது சரியாக பதில் கிடைக்கலங்க, இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கலாம். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ராஜேந்திரன் அப்படிங்கிற அன்புக்குனிய ஒரு சகோதரர் வந்து நம்மளை தொடர்பு கொண்டாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தற்போது வந்து ஆர்டிஐ பொறுப்பாளர் போடுவதற்கான முயற்சிகளை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே வந்து தம்பி லோகநாதன், விமல், நிறைய தம்பிங்க இருக்காங்க. ஆர்டிஐ சம்மந்தமான விழிப்புணர்வு பண்ணுறதுக்கு நம்ம எப்படி பழனியை வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணித்தோமோ அதுபோல் இப்போ புதுக்கோட்டையும் கொஞ்சம் கண்காணிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக ரெண்டு மூணு ஊராட்சி கலாய்வு, ஒரு பேரூராட்சி கலாய்வு, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஊராட்சி கலாய்வு வருது. இப்படி பல கலாய்வுகளை நம்ம டீம் போய் இங்கே நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ புதுக்கோட்டை அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு நிறைய இங்கே பந்தவாசங்கள் உருவாகிற சூழ்நிலை இருக்குது. அதனால தான் என்னவோ தெரியல, அங்கேருந்து நிறைய தகவல்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ தம்பி விமல் மூலம் வந்து ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு சகோதரர் வந்து நம்மளை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி, அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டாட்சிக்கு உட்பட்ட அவங்க அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு ரவுண்டான இருக்குது. அந்த ரவுண்டான பார்த்திங்கன்னா நீர்நிலை பகுதிகளில் அந்த ரவுண்டான ஆக்கிரமிக்கப்பட்டு நிறைய கடைகள் வந்து கட்டப்பட்டுருச்சு. அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற கோரி நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன். ஆனால் வந்து அந்த மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலைங்கிறதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு ஆர்டிஐ போட்டேன். ஆர்டிஐ அவர் சொன்னது இது, ஆர்டிஐ போட்டேன். ஆர்டிஐ போட்டதுக்கப்புறம் எனக்கு பதில் கிடைக்கல. அப்புறம் நான் பத்தொம்பது உள்ள மேல்முறையீடு போனேன். அப்புறம் பத்தொம்பது மூணில் மே இரண்டாம் மேல்முறையீடு போன வரைக்கும் எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. இரண்டாம் மேல்முறையீடு போனதுக்கப்புறம் வழக்கு விசாரணை வந்துச்சு. வழக்கு விசாரணை வந்ததுக்கப்புறம் என்னையே வந்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த காணொலி காட்சி அறை என்ஐசி காலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் போயிருந்தேன். அப்போ வந்து காணொலி காட்சி மூலம் நான் ஆணையர் என்னை விசாரித்தாங்க. விசாரிக்கும் போது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை வந்தாங்க. அவங்க வந்து ஆஜரானாங்க. ஏன்னா வந்து அந்த ரவுண்டான வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கும் அதில் சம்மந்தம் இருக்கிறக்காண்டி அவங்க வந்தாங்க. வரும்போது அந்த ஆக்கிரமிப்பை நாங்கள் அகற்றி கொடுத்தோம், நெடுஞ்சாலைத்துறை ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. உடனே அந்த ஆக்கிரமிப்பை நெடுஞ்சாலைத்துறை வந்து ஒரு பகுதியை அகற்றிட்டாங்க. ஆனால் இன்னொரு பகுதி அகற்றப்படாமலே இருக்குது. அது மூலம் எனக்கு ரொம்ப பிரச்சனை வருது பிரதர். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ உனக்கு வேண்டப்பட்ட ஆளுகளாக ஆக்கிரமிப்பு அகற்றாமல் வச்சிருக்க, நாங்களாம் வேண்டப்படான்னு சொல்லி எங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றிட்டான்னு சொல்லிட்டு அவங்க மோட்டிவேஷன் நினைக்கிறாங்க. நான் நான் வந்து உண்மையிலே முன்னெடுத்தது என்னென்னா, அது நீர்நிலை வழித்தடம், நீர்நிலையை பொது பொதுவாகவே யாரும் ஆக்கிரமிக்கக்கூடாது. அது ஒரு பொதுநல நோக்கத்துக்கு மக்கள் வந்து அதை பயன்படுத்தக்கூடிய சாலை. ஆகவே அது நெருக்கமாக வந்துச்சுன்னா நிறைய ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஆகவே ஒரு சமூக நல நோக்கத்துக்காக நான் வந்து அந்த பிரச்சனையை முன்னெடுத்தேனே தவிர யாருக்கும் நான் வந்து சப்போர்ட்டாக அதை செய்யலை பிரதர் அப்படின்னு சொல்லி பேசினார். உண்மையிலே சமூக நலம் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சந்திக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ அவனுக்கு சாதகமாக பண்ணிட்ட, இவனுக்கு சாதகமாக பண்ணிட்ட அப்படிங்கிற குற்றச்சாட்டு நமக்கு முன்னாடி வைப்பாங்க. உண்மையிலே நம்ம பொதுநல நோக்கத்தோடு நம்ம பயணித்தாலும் கூட இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் நிறைய வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் சகோதரருக்கு வந்தோடனே இப்போ என்னென்னா, இந்த பக்கம் இருக்க ஆக்கிரமிப்பு எடுக்க சொல்லி சகோதரர் மறுபடியும் முயற்சி செய்யும்போது அந்த பக்கம் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறை கண்ட்ரோல், அதாவது பார்த்தீங்கன்னா ஊராட்சி கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அப்போ ஊராட்சி கட்டுப்பாடுனா அந்த ஆக்கிரமிப்பை யார் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஓ அவங்க கண்ட்ரோலில் தான் வந்து ஆக்கிரமிப்பு எடுக்கணும். அவங்க நேரடியாக வந்து ஆக்கிரமிப்பு எடுத்துட முடியாது. அப்போ வருவாய்த்துறையோட சப்போர்ட் வேணும்னா வருவாய்த்துறை இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்குது. ஏன்னா நிலத்தை சம்மந்தமான எல்லா டாக்குமெண்ட்ஸும் வருவாய்த்துறை தான் இருக்குது. அப்போ அது எந்த சர்வே நம்பரில் வருது, எவ்வளோ அகலம், எவ்வளோ நீளம், இந்த ஓடை எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத வருவாய்த்துறையிலேருந்து வந்து அதை அளந்து அதில் இவ்வளோ தூரம் ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படிங்கிற நோட்டீஸை வந்து அவங்க வந்து பிடிஓ அலுவலகத்துக்கு கொடுத்தாதான் அவங்க வந்து ஆக்கிரமிப்பு எடுப்பாங்க. இதான் வந்து நடைமுறை, அப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி சகோதரர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வட்டாட்சி அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து நிலத்தை அளந்து இத்தனை பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கிற அறிக்கையை பிடிஓ அலுவலகத்துக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்பியும் கூட பிடிஓ அலுவலகத்தில் வந்து என்ன செய்யலைன்னா அங்கே ஆக்கிரமிப்பு எடுக்கப்படலை. மறுபடியும் நம்ம சகோதரர் தொடர்பு கொண்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிடிஓ அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. துணை பிடிஓவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அந்த ஆடியோ கூட அவர் நமக்கு அனுப்பியிருந்தார். ஸோ அதை வேணா கூட இந்த வீடியோவில் நான் இணைக்கிறேன். ஃபஸ்ட் நீங்கள் அதை கேட்டு வந்துடுங்க.
ஹலோ சார் வணக்கம்.
ஹலோ,
நான் கொத்தமங்கலத்துலேருந்து ராசேன் பேசுகிறேன் சார். ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
ம், ஆக்கிரமிப்பு சார், கொ- கொத்தமங்கலம் ரவுண்டான கடத்தூர்ல ஆக்கிரமிப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்லுங்க சார்.
நெடுஞ்சாலைத்துறை எடுத்துட்டாங்க சார்.
ஆ ஆ சரி சரி.
உங்க உங்க கண்ட்ரோலில் இருக்க நூற்றி இருபத்தொன்று நூற்றி இருபத்தெட்டு வரத்து வாரி வந்து அளந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ
சிபிஆர்எஸ் மூலம் அளந்து உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதியே படிவம் அனுப்பிட்டேன்னு டிடி வந்து நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு.
ம்
ஆர்டிஐல எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு, உங்க அனுப்பியாச்சு அப்படின்னு.
சரி.
உங்க சைட்லேருந்து எந்த நடவடிக்கை எடு- எடுக்காம இருக்கிறீங்க?
ம் ஸ்கீம் மேனேஜர் நம்பர் தெரியுமா?
ம், எப்படி சார்?
ஸ்கீம் மேனேஜர் சுரேஷ் இருக்கார்ல.
புரியல. யார் சார்?
ஏ ஆகல.
ஹலோ,
பேச போறீங்களா? ஹலோ,
ஆ சொல்லுங்க சார்.
நம்மளுக்கு இன்னும் தபால் நம்ம நம்ம ஆபீஸுக்கு வரல. அவங்க சொல்லுவாங்க அனுப்பிட்டோம்னா. அனுப்பப்பட்டது போட்டு நீங்க தபால் பார்த்தீங்களா?
எனக்கு ஆர்டி நான் நான் ஆர்டிஐல கேட்டதுல ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆர்டிஐல பொய் சொல்ல முடியாது.
அதான் சொல்றாங்க, நான் அனுப்பப்பட்டது போட்டோ இல்ல தபால் வந்த தபாலே வராம நீங்க சொல்றத வச்சு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ என்ன சார் நான்
அனுப்பப்பட்டதை போட்டு அவங்க காமிக்கிறாங்களான்னு கேளுங்க ரெவன்யூ ஆபீஸ்ல.
சரி,
ஆ
எல்லாமே அளந்து ஒரு பக்கம் எடுத்துட்டான், ஒரு வாரம்.
அக்னாலஜ் ஆ அக்னாலஜ்மெண்ட் வச்சிருந்தா அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கும்.
ஆ
இல்லாட்டி தபாலுக்கு வந்து அனுப்பப்பட்ட சீல் இருக்கும். எதுவுமே அவங்க நம்மளுக்கு இன்னும் வரல.
சரி,
ஆ என்னன்னு நான் வேணா கேட்குறேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
Ah okay, thank you.
நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் வந்து அந்த துணை பிடிஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நோட்டீஸே வரலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சகோதரர் வந்து டவுட் ஆகி போச்சு, நோட்டீஸ் அனுப்புனாங்களா வருவாய்த்துறையிலேருந்து அனுப்பலையா அப்படிங்கிற சந்தேகம் வந்த உடனே உடனே என்ன பண்ணுறாருன்னா அங்கே வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு டிடி அடிக்கிறார். அவர் பேசுனதை கேளுங்க.
ஹலோ,
சார் சார் வணக்கம். நான் கொத்தமங்கலத்துலேருந்து ராஜேந்திரன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க
கொத்தமங்கலம் ஆலங்குடி டிடி தானே சார்? துணை தாசில்தார்.
சொல்லுங்க.
அப்போ திருவண்ணாமலை யூனியன்லேருந்து அந்த லிஸ்ட்டே வரல அப்படிங்கிறா சார். ஆக்கிரமிப்பு கொத்தமங்கலம் கடத்தூர் வந்து ஆக்கிரமிப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெடு நெடுஞ்சாலைத்துறை எடுத்துட்டாங்க. அந்த வரத்து வாரி ரெண்டு வந்து பிடிஓ கண்ட்ரோலில் வருதான்.
ஆ ஆ
அங்கே வந்து இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணுறேன், இங்கேருந்து நோட்டீஸ் போகலை அப்படிங்கிறாங்க. படிவம் ஒன்று அங்கே போகலை அப்படிங்கிறாங்க.
எந்த இது கொத்தமங்கலம் கடை வீதியா?
கொத்தம் ஆமாம், கடை வீதி சார், கடை வீதி. படிவம் ஒன்று அங்கே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருபத்தி மூணு ஏழு நீங்கள் இருபத்தி மூணு ஏழு நீங்கள் அனுப்பிவிட தான் எனக்கு தகவல் உரிமை சட்டத்தை நான் வாங்கியிருக்கிறேன் பணம்.
சரி கேட்பான் என்னன்னு. இல்லை, அனுப்பியிருந்தா கொடுத்துருப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அனுப்புன காப்பி வேணால் செராக்ஸ் வாங்கிக்கோங்க.
சரி சரி, ஆ ஆ சரி.
ஓகேயா?
இல்லை
செராக்ஸ் வேணால் வாங்கிக்கோங்க சார். ஓசியா செராக்ஸு வந்து போகாமலாம் இருக்காது.
இல்லை எனக்கு தான் எனக்கு தான் தகவல் உரிமை சட்டத்தில் நீங்கள் கொடுத்துட்டோம் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டீங்களே, இருபத்தி மூணு அனுப்பிடுங்க.
கொடுத்துட்டேன். இல்லை, அப்படியெல்லாம் சும்மாலாம் அனுப்பாமலாம் கொடுக்க மாட்டாங்க.
அதுதான் அதுதான் அவங்க வரல அப்படிங்கிறாங்களே இன்ன வரைக்கும்.
அதான் அவங்க வரலன்னா நீ சொல்லணும், நம்ம என்னத்தை சொல்கிறது அதுக்கு மேலே.
ஆ ம் ம் ம்
அவன் வரலன்னா எங்கே போட்டாங்களாம்? உடனேயே அதே போஸ்டரில் அனுப்புகிறான், ஆர்பிடியில் அனுப்பி தபால் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் வேணால் வந்து செக் பண்ணிக்கோங்க வந்தீங்கன்னா.
ஆமாம். சரி, ஓகே சார், ஓகே, நன்றி சார்.
நம்ம ஏன்னு கேட்டீங்கன்னா தபால் போகாமல் இருக்குமா கரெக்டாக?
இல்லை அதுதான் அதுதான் என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஆ இல்லை, யூனியன் இல்லை, யூனியனில் எப்படிங்க எங்கன்னா போகாமல் இருக்கும் சார்?
அவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அதுதான் சார் எனக்கு.
அதான் ஆச்சரியமாக இருக்குது.
ஆ ஆ ஓகே சார்.
அது என்னன்னு தெரியல.
ஆ ஆ சரிங்க சார்.
கண்டிப்பாக போயிருக்கேன் சார், போகாமலாம் இருக்காது.
ஆ சரி,
கொடுக்காம அப்படி ஒரு பதில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க சார், ஓகே சார், நன்றி சார், நன்றி சார். நான் பேசிக்கிறேன் சார். அங்கே.
கேட்டிங்களா? அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அனுப்பிட்டோம்ங்க, உங்களுக்கு நகல் வேணாலும் வந்து வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ இங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்க, அவங்க வரலைன்றாங்க. மறுபடியும் சகோதரர் என்ன பண்ணுறாருன்னா பிடிஓக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. அதையும் கேட்டுருங்க.
Hello Sir, Thiruvarankulam B D O தானே சார்?
hello. ஆமாம்.
நான் கொத்தமங்கலத்துலேருந்து ராஜேந்திரன் பேசுகிறேன் சார்.
புத்தமரத்துலேருந்து ராஜேந்திரன், சொல்லுங்கள்.
ராஜேந்திரன் பேசுகிறேன் சார்.
வணக்கம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். அது கொத்தமங்கலம் ரவுண்டாவில் ஆக்கிரமிப்பு எடுக்க சொல்லி ப்ராசஸ் ஆகியிருக்கு சார்.
ஆம், சரி சரி.
பீடி இங்கே தாசில்தார், துணை தாசில்தார் வந்து உங்களுக்கு லிஸ்ட்டு அனுப்பிட்டேன்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காரு.
இல்லை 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 இல்லை.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஏழில் வந்து உங்களுக்கு அனுப்பி அனுப்பிச்சிருக்கேன் லிஸ்ட்டு.
சரி, என்ன அனுப்பியிருக்காங்க?
வரத்து வாரி வரத்து வாரி ஆக்கிரமிப்பாளர் பட்டியல் படிவம் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ஆ, படிவம் ஒன்று வந்து இல்லை இல்லை, ஆக்கிரமிப்பு எடுக்கிறது அவங்க தான் எடுப்பாங்க.
சரி, அதை நீங்கள் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ,
அதுக்கான வழி என்னங்கிறத நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
உங்கள் கண்ட்ரோலில் இவங்க சொல்கிறாங்களே, படிவம் ஒன்று உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், வரத்து வாரி.
நம்ம கண்ட்ரோலு தான்.
ஆ
இல்லைப்பா, நம்ம நல்லா கேட்டுங்க, நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம கண்ட்ரோலு தான் இந்த வாரி.
ஆ சரி.
அதாவது ஆக்கிரமிப்பு கிட்ட இருந்து அளந்து இது வரையும் இது நம்ம இடம் அப்படின்னு தாசார் கிட்ட இருந்து சொல்லிட்டாக்கா நம்ம ஜேசிபி வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ சார், ரெண்டு ஏப்ரல் ஏப்ரல் ரெண்டாம் தேதி சிபிஆர்எஸ் கருவி மூலமாக அளந்து அத்து பண்ணி எல்லாம் ப்ராசஸ் கரெக்டாக போயிட்டு இருக்கு சார். உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் ப்ராசஸ் நெடுஞ்சாலைத்துறை எடுத்துட்டாங்க.
சரி, நான் பார்க்குறேன் பா சரி, அப்படியா? சரி, நான் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்.
அவங்க ஏரியாவை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்கல்ல? சரி,
உங்கள் ஏரியா அப்படியே இருக்கு. இப்போ உங்கள் வாட்ஸ்அப்புக்கு எல்லாமே நான் அனுப்பி விட்றேன்.
ரைட்டு, ஓகே ஓகே.
நான் உங்கள் வாட்ஸ்அப்பு எல்லாமே அனுப்பி விட்றேன் சார்.
எனக்கு அனுப்பிவிடுங்க, எனக்கு எல்லாம் எனக்கு அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ, இந்த அனுப்பி விட்றேன் சார், எல்லாமே அனுப்பி விட்றேன் sir.
Okay okay okay.
Okay.
B D O பாருங்க என்ன சொன்னார் பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? பிடிஓக்கு இப்போ பிரச்சனையே என்னன்னு புரியலை. கடைசியில் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க அவங்க கரெக்டாக வந்து அளந்து கலந்து இத்தனை பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கிறத அதை சப்மிட் பண்ணிக்காங்க. ஓ அப்படியா அப்படிங்கிறத அப்புறம் கேட்குறாரு. நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன ஆகுது, காலம் தாழ்த்திக்கிட்டே போகிறாங்க, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. பிடிஓ அலுவலகத்துலேருந்து வந்து அந்த ஊரா அந்த ஆக்கிரமிப்பை அகற்றினதாக இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. சகோதரர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி இதே சேம் சம்பவம் தான் நம்ம பக்கத்து ஊர்லேயும் நடந்தது. தம்பி ஜான் பிரிட்டோ மூவ் பண்ணது என்னென்னா, ஒரு சாலை சம்மந்தமான தகவல் கேட்கும்போது வருவாய்த்துறையிட்ட கேட்டால் வருவாய்த்துறை இது எங்கள் டிபார்ட்மெண்ட், எங்கள்கிட்ட இல்லை இந்த சாலை சம்மந்தமாக, நீங்கள் பிடிஓ அலுவலகத்தில் கேளுங்க, பிடிஓக்கு மாற்றி விடுறது. பிடிஓட்ட கேட்டால் அது எங்கே இது இல்லைங்க, அது வந்து வருவாய்த்துறை சம்மந்தமானது வட்டாட்சிக்கு மாற்றி விடுறது. வட்டாட்சிக்கு கேட்டால் மறுபடியும் கேட்டால் இது எங்களுக்கு சம்மந்தமாக இல்லைங்க, நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றி விடுறது. இப்படியுமா மாற்றி மாற்றி அலக்களிக்கப்பட்டு ஒரு வருஷமாக கடைசியில் எல்லா தகவலையும் வாங்கி முன்னுக்கு பின்னான த முரணான தகவல் எல்லாம் ஆர்டிஐயில் கொடுத்துட்டாங்க. இதையெல்லாம் தம்பி வாங்கி என்ன பண்ணிட்டா இப்போ நீதிமன்றத்தில் போய் வழக்கு பதிவு பண்ணிட்டாப்புல. வழக்கு பதிவு போன வாரம் தான் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. எஸ் எம் சுப்பிரமணியம் நம்ம நீதியரசர் விக்டோரியா கௌரி அவங்க பெஞ்சில் தான் வந்தது. அவங்க உடனே என்ன பண்ணால், தமிழ்நாடு முழுவதும் இப்படி தான் சாலை மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக காரசாரமாக பேசிட்டாங்க. என்னென்னா இலவசம் கொடுக்குறதுக்கு அரசுக்கு பணம் இருக்குது, இந்த மாதிரி சாலைகளை வந்து சீரமைக்க பணம் இல்லைங்கிற மாதிரி போயிட்டாங்க. பாரு, ஒரு ஆர்டிஐ எந்த அளவில் கொண்டு போய் நிப்பாட்டுதுன்னு பாருங்கள். ஸோ அங்கே நீதிமன்றம் போயிருச்சு அப்படிங்கிற போது அது பயங்கரமாக அப்புறம் தீயா வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அவரோட அறிக்கை சப்மிட் பண்ண சொல்லி நீதியரசர் உத்தரவு போட்டோன்னா இப்போ வந்து அந்த இடத்த அளந்து இப்போ அங்கே சாலை இருக்கா என்னங்கிறத வந்து அறிக்கை ரெடி பண்ணி இப்போ நீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை வந்து அந்த ஏரியாவில் வந்துடக்கூடாது. ஆகவே அலுவலர்கள் முன்னாடி வந்து அந்த அளந்து கொடுத்துட்டாங்கன்னா தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சகோதரர் வந்து சகோதரர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நீதிமன்றத்துக்கு போனால் நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது பிரதர் அப்படின்னு சொன்னேன். வேலை அவர் நீதிமன்றம் போனால் இது வந்து மறுபடியும் வந்து பெரிய பிரச்சனையாக வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ஒரு ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆக்கிரமிப்பு சம்மந்தமான தகவல்களை நீங்கள் கண்டிப்பாக ஆர்டிஐயில் கேட்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் ஆர்டிஐ மூலம் கேட்கலாம். ஏன்னா சகோதரர்கள் அது ரெண்டையுமே வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நூறு சதவீதமான உண்மை. ஸோ இந்த வீடியோட நோக்கம் அதுதான். அதாவது மனு கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே விட்டுறாமல் அந்த மனுவை ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணுங்கள். ஆர்டிஐ போட்டுட்டு ஆறு ஒன்றுலேயே உங்களுக்கு பதில் கிடச்சி விட்டுறாதீங்க. எப்படி சகோதரர் பத்தொம்பது ஒன்று பத்தொம்பது மூணு வரைக்கும் போய் ஆணையத்துலேருந்து வழக்கு விசாரணை பண்ணி இன்றைக்கி ஆக்கிரமிப்பு ஒரு பகுதி எடுத்துட்டாங்க, இன்னொரு பகுதி கண்டிப்பாக கூடிய வரையிலும் எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தி நீங்கள் ஒரு வலுவான ஒரு நபராக நீங்கள் உருவாகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உண்மை சம்பவத்தை நான் பதிவு கொடுக்குற நோக்கம் என்னென்னா, உங்களுக்கு அது உற்சாகம் ஊட்டும். நீங்களும் அந்த மாதிரி உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாவது மனு கொடுத்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டிருப்பீங்க அப்படின்னா அது உங்களுக்கு செய்து கொடுக்கலாம். நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சகோதரர் ராஜேந்திரன் வந்து அது நம்மளோட தொடர்பு கொண்டு கூடிய விரைவில் எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவார்னு நினைக்கிறேன். நம்புவோம். நன்றி.